இன்றைக்கி நாம் மாங்காட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த பழமை வாய்ந்த கோவில். இங்கு காமாட்சி அம்மன் அதிசக்தி வாய்ந்தவளாக காட்சி அளிக்கிறார். இக்கோவிலுக்கு வருவர் ஒவ்வொருவரும் கேட்டால் சொல்லுவாங்க, எனக்கு இந்த வேண்டுதலை வச்சேன் நடந்தது, எனக்கு எல்லாமே இங்கே கிடச்சிது, திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், குழந்தை பேர் இல்லாதவருக்கு குழந்தை பிறக்கும், வீடு சகல சௌபாக்கியங்களையும் வாரி வழங்குபவள் தான் இந்த அம்மா. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நாம் ஒரு குழந்தை விழப்போனால் அம்மா எப்படி பதறி வந்து பிடிப்பாளோ அது போல தான் இந்த அம்மன். நமக்கு ஏதாவது ஒரு பெரிய கஷ்டமோ ஏதாவது ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் நம்ம இருக்கோன்னா நமக்கு முதல்ல வந்து நின்று தாங்கி பிடிக்கிறவ இந்த அம்மன். இதுதான். இது போல் இங்கே வந்து நிறைய பேர் இந்த பல விஷயங்களை உணர்ந்திருப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த கோயிலில் தான் நம்ம சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் தரப்போகிறோம். உங்களால் முடிஞ்சால் நான் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தரேன், அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். உங்களால் முடிஞ்சால் ஒரு 5 பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு அல்லது 9 பெண்களுக்கு, 11 பேருக்கு தரலாம். இது போல் கொடுக்கறதால நம்ம தீர்க்க ஆயுளோடவும் தீர்க்க சுமங்கலியாகவும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ வழிவகுக்கும். உங்களால் எத்தனை பேருக்கு முடியுதோ பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு போய் நீங்கள் செய்யலாம். நன்றி.